மக்களே பாருங்க, இது பாம்பு. இதை பச்சைல வச்சா பச்சை பாம்பு, இதை தண்ணியில போட்டா தண்ணி பாம்பு, இதை ஓலையில வச்சா ஓலை பாம்பு, இதை மலையில வச்சா மலை பாம்பு. மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, இன்னைக்கான வீடியோல போயிடலாம். எல்லாரும் வந்து மறக்காம வாங்க. காசு இருந்தா தாங்க. இப்ப அடுத்த ஆள் யாருன்னு எல்லாருமே லைவ் உள்ள வாங்க. ரோட்ல போகும் காரு, மறக்காம இந்த வீடியோ நீ ஃபுல்லா பாரு பாரு பாரு. ஆமாண்டா பாருடா. ஆமா மக்களே, நாய்னா கடிக்கும், பட்டாசுனா வெடிக்கும், இது என்ன துடிக்கும். என் வீடியோனா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும். ஆமாம் மக்களே, எல்லாருக்கும் பிடிக்கும். மறக்காம வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. ரோட்டில் போகுது காரு, மறக்காம இந்த வீடியோ நீ ஸ்கிப் பண்ணாம பாரு பாரு பாரு. ஆமாம் பாரு. ஆமாம் மக்களே பாருங்க, மக்களே பாருங்க. இது ஷூ, இதை வயில வைக்கிற வை ஷூ, இதை ஐயில் வைக்கிற ஐ ஷூ, இதை கட் பண்ணா கட் ஷூ, இதை பையில வச்சா பை ஷூ. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. பாருங்க மக்களே. ஏய், இட்லிக்கு தேவை மாவு, தலையில வைப்பாங்க பூவு, எல்லாருக்கும் ஒரு சாவு. இப்போ என் கையில இருக்கு ஒரு ஷூவு ஷூ ஷூவு. ஆமாட்டா பாருடா. ஏய், கொல்லையில இருக்கு காடு, மறக்காம இந்த ஷூ வாங்கி நீ போடு போடு போடு. ஆமாடா போடுடா. அடுத்து பாருங்க மக்களே, அடுத்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்த முறையான ஒரு பொருள் எடுக்க போறேன். பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு. அடுத்து பாருங்க மக்களே, மக்களே பாருங்க, இது கிளி. இதை பச்சைல வச்சா பச்சை கிளி, இதை வெட்டினா வெட்டி கிளி, இதை பையில வச்சா பைங்கிளி. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. ஏய், ஜெயில போடுவாங்க களி, எல்லாருக்கும் பிடிக்கும் சளி. இப்போ என் கையில இருக்குடா கிளி கிளி கிளி, பச்சை கிளி. ஆமாண்டா பாருடா. பாருங்க மக்களே, பிபின்னு சவுண்டு கேட்க பாருங்க கிளியில. பாருங்க பி பி எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. அடுத்து பாருங்க மக்களே, பாருங்க மக்களே, பார்க்க தேவை கண்ணுங்க. கொஞ்ச நேரம் நீங்கள் எனக்காக வெயிட் பண்ணுங்க வீடியோக்காக. மக்களே எப்பயுமே அழகாக இருப்பாங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க. மறக்காம என் வீடியோ பார்க்க நீங்கள் வெயிட் பண்ணுங்க. ஓகேவா பொண்ணுங்க? இருங்க மக்களே, ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அடுத்த பொருள் எடுத்துக்கிறேன். மக்களே பாருங்க, இது பென்னு. இதை பிளாக்ல வச்சா பிளாக் பென், இதை ப்ளூவில் வச்சா ப்ளூ பென், இதை ரெட்டில் வச்சா ரெட் பென், இதில் கொஞ்சம் இங்கை ஊற்றுனா இங்கு பென். எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. ஏய், நீ நான் ஒன்று, காந்தி பிறந்த மண்ணு, என் தரையில் இருக்கு மண்ணு, இப்போ என் கையில் இருக்கு ஒரு பெண்ணு பெண்ணு பெண்ணு, எழுதுற பெண்ணு. ஆமாண்டா பாருடா. மக்களே, எழுத தேவை பேனா, வெளியில இருக்கும் ஓனா. எனக்கு லவ்வே சுத்தமாக வேணாம். ஆமாம் மக்களே, லவ் சுத்தமாக வேணாம், சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். அடுத்து பாருங்க மக்களே, அடுத்த வீடியோ பாருங்க.
அடுத்த வீடியோ பாருங்க மக்களே, பாருங்க பாம்பு. ஊ. மக்களே பாருங்க, இது பாம்பு. இதை பச்சைல வச்சா பச்சை பாம்பு, இதை தண்ணியில போட்டா தண்ணி பாம்பு, இதை ஓலையில வச்சா ஓலை பாம்பு, இதை மலையில வச்சா மலை பாம்பு. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. ஏய், வெத்தலையில இருக்கும் காம்பு இப்ப என் கையில இருக்க ஒரு பாம்பு. பாம்பு பாம்பு. ஆமா மக்களே பாருங்க பாம்பு. ஊ, பாருங்க மக்களே எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. மக்களே எப்பயுமே அழகா இருப்பாங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க. மறக்காம நீங்க Keela Kumar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏய், நாயினா கடிக்கும். என் வீடியோனா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும். ஆமா மக்களே பிடிக்கும். மக்களே ரோட்ல போகும் பைக்கு, பேச தேவை மைக்கு. மறக்காம இந்த வீடியோக்கு போடுங்க நீங்க ஒரு லைக்கு லைக்கு லைக்கு. ஆமா மக்களே போடுங்க. சிங்கிளா சோலோ மறக்காம இன்ஸ்டா ஐடியா பண்ணுங்க நீங்க ஃபாலோ. ஏன் சொல்றேன்னா இன்ஸ்டாலையும் ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன், மறக்காம நீங்க வந்து பாருங்க. ரோட்ல போகுது காருங்க. இவ்வளவு நிறைய என்கிட்ட பேசிருக்கீங்களே, நீங்க யாருங்க? ஆமா உங்களுக்கு வாங்கி தட்டா ஒரு மோருங்க. ஆமா மக்களே பாருங்க, அடுத்த உங்களுக்காக ஒரு வீடியோ. வேணாம் மக்களே, மணி ஆயிடுச்சு. இதோட வந்து நாளைக்கு சந்திப்போம். மறக்காம நீங்க கீழே யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கரோ, ஷேர் கரோ, கமெண்ட் கரோ, சப் கரோ. மக்களே மக்களே எப்பயுமே அழகா இருப்பாங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க. நாளைக்கு என் வீடியோக்காக நீங்க மறக்காம வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கான வீடியோ போடுவேன். ஆமா மக்களே, சரி மக்களே பாய். வேணாண்டா விளம்பரம். இப்போ நாங்கள் இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்புறோம். ஆமாம் மக்களே பாய். சரியா, மறக்காம லைக் பண்ணுங்க.